ஞானிகள் வருகை. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2, வசனங்கள் 1 முதல் 12 வரை.
ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்திருக்க, இதோ ஞானிகள் கீழ்த்திசையிலிருந்து எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசர் பிறந்திருக்கின்றாரே, அவர் எங்கே? அவருடைய விண்மீன் எழுதலைக் கண்டு அவரை வணங்க வந்தோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவ்வாறே எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அப்பொழுது அவன் தலைமை குருக்கள், மக்களுள் மறைநூல் அறிஞர் அனைவரையும் கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் நகரங்களிலே நீ சிறியதே அல்ல. ஏனெனில் என் மக்கள் இஸ்ராயலை மேய்க்க வேண்டிய தலைவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். அப்போது ஏரோது அந்த ஞானிகளை மறைவாக அழைத்து, அவர்களுக்கு விண்மீன் தோன்றியது எப்பொழுது என்று அவர்களிடம் கருத்தாய் கேட்டு அறிந்து கொண்டான். பின்பு அவர்களை பெத்லகேமுக்கு போகச் சொல்லி, நீங்கள் சென்று குழந்தையை பற்றி கருத்தாய் ஆராய்ந்து பாருங்கள். அவரை கண்டபின் எனக்கு தெரிவியுங்கள், நானும் போய் அவரை வணங்க வேண்டும் என்றான். அவர்கள் அரசன் கூறியதை கேட்டு புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழக்கண்ட அந்த விண்மீன் குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. விண்மீனை கண்டதும் அவர்கள் அளவில்லா மகிழ்ச்சியுற்றனர். வீட்டிற்குள் போய் பிள்ளையை அதன் தாய் மரியாளுடன் கண்டு தெண்டனிட்டு வணங்கினர். தம் பேழைகளை திறந்து பொன்னும் தூபமும் வெள்ளை போழமும் அவருக்கு காணிக்கையாக செலுத்தினர். ஏரோதிடம் மீண்டும் செல்ல வேண்டாம் என்று கனவில் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினர்.